உங்களுக்கு நான் என்டா குறை வச்சேன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறது சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலக்காக மூணு வீட்டுக்காரரை பொண்டாட்டி சேலை இருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பாவாட் போய் சென்று உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் ஏடா பதில் சொல்லுவேன் நீங்களே திறந்து பதில் சொல்லுங்க ஒரு பதில் சொல்லுங்க குத்து வச்சு உட்கார்ந்துட்டு வாய்க்கின்றது முதல்ல நான் கேக்குறது பழி சொல்லுங்கண்ணே என்றா வாங்கண்ணே அட என்றா அட வாங்க அது எந்தக்கன கூப்டே அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அட என்றா அழிச்சு வாயா தண்ணி எப்படி உண்டாகுது அது மாரத்துல இருந்து உண்டாகுது மானத்துல இருந்து எங்க வருது மலை மேல வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுதுல இத குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணி தான கடலுக்கு போகுது அது என்ன உப்பு கரக்கி அகத்தி முனிவர் தீத்து குடுத்த மாதிரி குடுத்து அலம்பாணி பண்ற அவன் கிட்ட கேட்டு பதில் சொல்லுவான் நாலு வீடு வாங்கி திங்கிற்கு பாலமே பாரு பேச்சப்பாரு

பம்பரம் விளையாட்டில ஜெய்ச்சது நானே தோத்துறந்த பசங்க. பொங்க வஞ்சாயதெள்ள இங்கே செல்லாது. வேணா onu செய்ங்க. என்ன புள்ள? இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பொங்க அப்படி. சரி அம்மா அப்பா

நீங்க தப்பிச்சிட்டீங்க நாளைக்கு இந்த பதில் சொல்லியே தீரணும் அப்படி சண்ட பாரு சன்ட்ர பாரு பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்ல பேரு வேற பாத்து பேசுற பத்து பேருக்கு முன்னாடி மானம் பெரும் நீங்க பாத்து பாத்து பேசுறது கேவலம் பம்பரோல இடத்துல இந்த லட்சணத்துல ஒண்ணு நினைவி பந்தய வேற கட்டிட்டான் அந்த பொட்டச்சு முன்னாடி எங்க மானம் இல்லையா போகுது சரி நான் சொல்றதை கேளு வை வாயிலவை நல்லா இருக்கி சுத்து இது யாரா அந்த பையன் தெரியலீங்க பெரிய புட்டி தான் இருக்கு நான் நினைக்கிறேன் நீ ஒண்ணு நினைக்கவானா கேட்போம் அதான் நினைச்சேன் தம்பி ஆ நம்மூர் தானுங்களா ஆமாய்யா இங்க கூலி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன் எத்தனை தருவீங்க பத்து ரூபா தரேன் பத்து ரூபா இந்த துண்ட அதையும் தூக்கி மேல வீங்க எந்த இடத்துக்கு போனுங்க என் பின்னாடிய ஐயா, நீங்க இந்த காலத்துல எவன்டா போட்டி தகு பத்து ரூபா போட்டு பேச ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா திருப்படி இருக்காயா <laughs> அம்மா படிச்சே பார்த்துருக்க மாட்டாங்க என் வீடு இறக்கிய பேசணும் கூலி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கணும் வா.

அழுக்கெடுத்தமா துவச்சது குடுத்தாமு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்டேன் அப்புறம் நடக்கிறத வேற வேட்டி நாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடா இருங்கடா நான் போட்டுதான் கேட்டா

இந்த பல்லில கடிக்கிறது ஒண்ணு தான் கடப்பாரில கிணறு வெட்டுறது ஒண்ணு தான் என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க காலில் முளைச்சா கால் முடினு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகனை அசி அசிமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முக முடின்னு சொல்லணும் ஏன் தாட்டிக்கிறாங்க பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா என் மூளை என்ன முதுகலையா வச்சிருக்கேன் யாரையும் யாரேடி இல்ல யாரடா பிச்சுப்டுவ காலவாசிப்டுவ ஏங்க உனக்கு என்ன தைரியம் இருந்தா எந்திர காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடுமேப்பா பட்டி போட்டு ஆட இல்ல குட்டி போட்டு வச்சிட்டு இருக்குதே ஏலே இந்த எகத்தாளம் எல்லாம் கிட்ட வெச்சகாடா பல்லெல்லாம் ஏறிப் போற பல்ல பத்தி மட்டும் நீ பேசாதே ஏன்னமோ பேர்சா நள்ளப் பல்ல வெச்சிருக்கிற மாதிரி எந்திர மாதிரி ஒரு நாள் திருப்பி இந்தாசு போ <laughs> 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 சொந்தங்க டார்றீங்களா? ஹே சொந்தங்க டார்ரதுக்கு நானும் மருமக பாரு. என்னற கலற? இது வேறயா? அந்த ஆடு மேயக்குற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா? என்னடா இந்த சொல்ற. நான் மட்டும் உனக்கு அந்த வெட்க படுக்கு போட்டு போய் ஒடிச்சு பண்ணி போட்டுகுமா. நான் மட்டும் உனக்கு மருமகளா

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தர பண்ணாத ஏற்கனவே இருளாய்மையே எனக்கு தான் அந்த வேலைய கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தர பண்றேன் நீ வேற தொந்தர பண்ற இருக்கிற ஒரு வேலை ஆறு போட்டு கொடுக்கணும் வேற ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்டுல கொத்த நேரம் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரியா செல் போட்டு சொல்லி கவுண்டர் கை காமிச்சு விட்டா நீ பிரஜா பிரச்சனை ஏதோ ஒரு ஜெண்டு யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்தன்மைக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை செல் போட்டு போக சொன்னாரு அக்கா சும்மா ரெடி சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்ப தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பட்டுமா தம்பி இதனால ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அர்க்காணி பேத்தி ஆவணமாக தெய்வால சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால போய் விழுந்து வைக்க சொல்லி இருக்காங்க

அந்த எச்சை இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு